சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், gaza பகுதியில் போர் நிறுத்தம் செய்வதற்கான முன்மொழிவை பாலஸ்தீன குழு அங்கீகரித்திருக்கின்ற நிலையில் israel புதிய நிபந்தனைகளை விதிக்கிறது. மறுபுறம் மறைமுக பேச்சுவார்த்தைகளுக்கு ஈரான் எப்போதும் தயாராக இருப்பதாக ஈரான் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். இதற்கிடையே ஒரு அணுசக்தி திட்டம் குறித்து உடன்பாடு எட்டப்படவில்லை அப்படின்னு சொன்னால் ஈரான் மீது குண்டுகளை வீசுவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கிறார். சர்வதேச நீதிமன்றத்தினுடைய கைதாணையையும் மீறி இஸ்ரேலிய பிரதமர் ஹங்கேரிக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். மறுபுறம் ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி Donald Trump கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இறுதியாக உக்ரைனுக்காக எங்களால் சாக முடியாது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு எதிராக பிரான்சுக்குள்ளேயே எதிர்ப்புகள் எழ ஆரம்பித்திருக்கின்றன. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். gaza பகுதியில் போர் நிறுத்தம் செய்வதற்கான மத்தியஸ்தர்களின் முன்மொழிவை பாலஸ்தீன குழுவான hamas அமைப்பு அங்கீகரித்திருக்கிறது. இந்த முன்மொழிவு 2 நாட்களுக்கு முன்பு பெறப்பட்டு மார்ச் 29ஆம் தேதி அன்று hamas அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டது. இருப்பினும் israel ஒரு புதிய போர் நிறுத்த திட்டத்தை முன்வைத்திருக்கிறது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்களில் பணைய கைதிகளின் எண்ணிக்கையில் மாற்றங்கள் அடங்கும் என்று கூறப்படுகிறது. போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் gaza மற்றும் ரஃபாவில் தரைவழி தாக்குதல்களையும் தொடங்கியிருக்கின்றன. இது போர் நிறுத்தத்தில் ஒரு தடையாக இருப்பதாக தெரிகிறது. எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய மத்தியஸ்தர்களிடமிருந்து பெறப்பட்ட gaza வில் போர் நிறுத்தத்திற்கான புதிய திட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக hamas அமைப்பு தெரிவித்தது. இதைத் தொடர்ந்து மூன்றாவது மத்தியஸ்தரான அமெரிக்காவுடன் இணைந்து ஒரு புதிய திட்டத்தை சமர்ப்பித்ததாக israel தெரிவித்திருக்கிறது. israel தன்னுடைய தாக்குதல்களை தொடங்கிய பின்னர் இந்த வார தொடக்கத்தில் gaza வில் போர் நிறுத்தத்தை எகிப்து முன்மொழிந்திருந்தது. hamas இன் gaza தலைவர் ஹலீல் அல் ஹையா சனிக்கிழமை ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து திட்டங்களிலுமே நாங்கள் பொறுப்புடன் செயல்பட்டு வருகிறோம். 2 நாட்களுக்கு முன்பு இடைத்தரகர்களிடமிருந்து ஒரு திட்டத்தை நாங்கள் பெற்றோம். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். israel இதை சீர்குலைக்காது என்றும் இடைத்தரகர்களின் முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தாது அப்படின்னு சொல்லியும் நாங்கள் நம்புகிறோம் என்று கூறியிருந்தார். ஆயுதமேந்திய எதிர்ப்பு குறித்த நிலைப்பாட்டையும் hamas மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறது. israel தன்னுடைய தாக்குதல்களை தொடர்ந்தால் உறுதியாக பதிலடி என்பது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் hamas எச்சரித்திருக்கிறது. தன்னுடைய மக்களை அவமானப்படுத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி hamas அமைப்பு கூறியிருக்கிறது. gaza மக்களினுடைய எந்த ஒரு இடப்பெயர்ச்சியோ அல்லது நாடு கடத்தலோ பொறுத்துக் கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியும் அதற்கு எதிராக நாங்கள் போராடுவோம் என்றும் hamas அமைப்பு உறுதியாக தெரிவித்திருக்கிறது. hamas மற்ற பிரிவுகளுடன் இணைந்து சுயாதீன நிபுணர்கள் மற்றும் நிபுணர்களினுடைய பட்டியலை எகிப்துக்கு சமர்ப்பித்திருக்கிறது. gaza பகுதியை நிர்வகிக்க ஒரு குழுவை அமைப்பதற்கு இந்த பட்டியல் உதவும் என்று சொல்லப்படுகிறது. Jabalia, Beit Lahia, Nuseirat, Khan Younis, Gaza நகரம் மற்றும் டெய்ர் அல் பாலா முகாம் போன்ற பகுதிகளில் ஹமாஸுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடந்த நேரத்தில் hamas அமைப்பு இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பதோடு இஸ்ரேலும் போர் நிறுத்தத்திற்கு புதிய நிபந்தனைகளை முன்வைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மறைமுக பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பதாக ஈரான் அமெரிக்காவிடம் கூறியிருப்பதாக ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் தெரிவித்திருக்கிறார். மேலும் பேச்சுவார்த்தைகளினுடைய போக்கு என்பது அமெரிக்காவினுடைய நடத்தையை பொறுத்தது என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஈரான் ஒருபோதுமே பேச்சுவார்த்தைகளில் இருந்து பின்வாங்கியதில்லை என்றும் மறுபக்கத்தின் உடைந்த வாக்குறுதிகள் மட்டுமே நம்பிக்கையை சேதப்படுத்தி இருக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளை மீட்டெடுக்க முயலுமாக இருந்தால் முதலில் கடந்த கால மீறல்களை சரி செய்வதன் மூலம் நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இரு தரப்பினருக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தைக்கான சாத்தியத்தை அந்த கடிதம், அதாவது அமெரிக்காவுக்கு ஈரான் அனுப்பிய பதில் கடிதம் நிராகரிக்கின்ற அதே வேளையில் மறைமுக பேச்சுவார்த்தைகளுக்கான கதவு எப்போதுமே திறந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்கர்களினுடைய நடத்தை தான் பேச்சுவார்த்தை செயல்முறையினுடைய தொடர்ச்சியை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லியும் பெசஸ்கியான் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பெசஸ்கியான் இஸ்ரேலிய ஆட்சியின் நடவடிக்கைகளை கடுமையாக கண்டித்தும் இருக்கிறார். போர் நிறுத்த அறிவிப்புகளுக்கு பிறகும் கூட பொதுமக்கள் மீது அவர்கள் தொடர்ந்து குண்டுவீச்சு நடத்துவதை மனிதாபிமானமற்ற மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத குற்றம் அப்படின்னு சொல்லியும் அவர் கடுமையாக சாடியிருக்கிறார். இதேவேளை ஈரான் தன்னுடைய அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டை எட்ட தவறுமாக இருந்தால் ஈரான் மீது ராணுவ தாக்குதல்களுக்கு உத்தரவிட நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் Donald Trump எச்சரித்திருக்கிறார். அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஈரான் அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டிற்கு வரவில்லை என்றால் குண்டுவீச்சு மற்றும் இரண்டாம் நிலை வரிகளை விதிக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி ட்ரம்ப் பகிரங்க மிரட்டல் விடுத்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பில் அமெரிக்க மற்றும் ஈரானிய அதிகாரிகள் பேசி வருவதாகவும் ஆனால் அது பற்றிய தகவல்களை விரிவாக கூற விரும்பவில்லை என்றும் அவர் செய்தி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் குறிப்பிட்டிருக்கிறார். அவர்கள் ஒரு ஒப்பந்தத்திற்கு முன்வராவிட்டால் குண்டுவீச்சு உறுதி அப்படின்னு சொல்லியே ட்ரம்ப் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். மேலும் ஈரான் ஒப்பந்தம் செய்து கொள்ள முன்வராவிட்டால் 4 ஆண்டுகளுக்கு முன்பு நான் என்ன செய்தேனோ அதை போலவே இரண்டாம் நிலை வரிகளை மீண்டும் விதிப்பேன் அப்படின்னு சொல்லியும் ட்ரம்ப் தெரிவித்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். மறுபுறம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த கைதாணையை மீறி இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu ஹங்கேரிக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். எதிர்வருகின்ற 2ஆம் தேதி இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu ஹங்கேரிக்கு விஜயம் செய்கிறார். தன்னுடைய பயணத்தின் போது ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன் மற்றும் பிற மூத்த ஹங்கேரிய அதிகாரிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார். அதன் பின்னர் ஏப்ரல் 6ஆம் தேதி நெதன்யாகு இஸ்ரேலுக்கு திரும்புவார் அப்படின்னு சொல்லியே கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு ICCயினுடைய கைதாணை பிறப்பிக்கப்பட்ட போதிலும் ஓர்பன் நெதன்யாகுவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். நவம்பரில் ICC முடிவுக்கு ஒரு நாள் கழித்து அழைப்பு விடுத்து இந்த விவகாரத்தில் தார்மீக தெளிவு காட்டியதற்காக நெதன்யாகு ஓர்பனுக்கு நன்றியும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி ICCயினுடைய முடிவு ஒரு வெட்கக்கேடான நடவடிக்கை அப்படின்னு சொல்லியே நெதன்யாகுவுக்கு எழுதிய கடிதத்தில் ஹங்கேரிய பிரதமர் ஓர்பன் குறிப்பிட்டிருந்தார். gaza வில் hamas படைகளுக்கு எதிரான israel இன் போரில் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காக நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலண்ட் ஆகியோருக்கு ICC கைதாணைகளை பிறப்பித்தது. 1999 ICC ஒப்பந்தத்தில் இணைந்து கொண்ட ஹங்கேரி 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஓர்பனின் முதல் ஆட்சியின் போது அந்த ஒப்பந்தத்தை உறுதி செய்தது. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தின் காரணங்களுக்காக ஹங்கேரி அந்த ஒப்பந்தத்தை அறிவிக்கவில்லை. எனவே ICC முடிவுகளுக்கு இணங்க வேண்டிய கட்டாயம் ஹங்கேரிக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஹங்கேரி வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்ட தோல்விக்காக ரஷ்யா புதிய சுற்று கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லி Donald Trump எச்சரித்திருக்கிறார். உக்ரைன் போர் தொடர்பில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யாவை கட்டாயப்படுத்த ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை கட்டாயப்படுத்தி வருகின்ற நிலையில்தான் ரஷ்ய ஜனாதிபதி புடின் மீது தாம் கோபத்தில் இருப்பதாக ட்ரம்ப் ஒப்புக்கொண்டிருக்கிறார். போரினால் பாதிக்கப்பட்ட உக்ரைனுக்கு புதிய தலைமை தேவை என்று இந்த வாரம் வலியுறுத்திய ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைன் ஜனாதிபதி நம்பிக்கை தன்மையற்றவர், சட்டபூர்வ தன்மையற்றவர் அப்படின்னு சொல்லி கூறியதை அடுத்தே Donald Trump ரஷ்ய ஜனாதிபதி மீது கடும் கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. முன்னர் ஜெலன்ஸ்கி மீது நம்பிக்கையில்லாத ட்ரம்ப் போருக்கு காரணமே ஜெலன்ஸ்கி தான் என விமர்சனம் செய்திருந்தார். ஆனால் தற்போது ரஷ்ய ஜனாதிபதியின் சமீபத்திய நகர்வுகளால் உக்ரைனுக்கு ஆதரவளிக்கவே ட்ரம்ப் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செய்தி ஊடகம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் ரஷ்ய பொருளாதாரம் மொத்தமாக முடக்கப்படுகின்ற சூழல் உருவாகும் என்றும் இதில் ரஷ்யாவிலிருந்து வருகின்ற எண்ணெய் மீது 25 முதல் 50% வரை வரி விதிக்கப்படும் எனவும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குகின்ற நாடுகள் இனி அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்ய முடியாது என்றும் Donald Trump எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதனிடையே சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்ற ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுடன் நெருக்கமான உறவை முன்னெடுப்பதற்கே உக்ரைன் விரும்புகிறது என்றும் ரஷ்யாவை அமைதி பேச்சுவார்த்தைக்கு கட்டாயப்படுத்த வழிகள் தேடுவதாகவும் பாதுகாப்பு உத்தரவாதம் தொடர்பில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் உக்ரைனினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து குறிப்பிட்டிருந்தார். மேலும் இப்போதைக்கு இந்த போரை ரஷ்யா நீட்டிக்கவே சாக்குப்போக்குகளை தேடுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். 2014 முதல் புடின் விளையாடிய அதே விளையாட்டையே தற்போது மீண்டும் விளையாடுகிறார் என்று ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். இது அனைவருக்குமே ஆபத்தாக முடியும் என்று குறிப்பிட்டிருக்கின்ற ஜெலன்ஸ்கி அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் அமைதியை நாடுகின்ற நமது அனைத்து உலகளாவிய பங்காளிகளிடமிருந்தும் பொருத்தமான பதில் இந்த விவகாரத்தில் ரஷ்யாவிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இதன் அடிப்படையிலேயே தற்போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யா மீது தாம் கோபத்தில் இருப்பதாக பதிலளித்திருக்கிறார். ரஷ்யா தொடர்பில் பல நாடுகளுக்குமே Donald Trump எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குகின்ற எந்த நாடுமே தங்கள் தயாரிப்புகளை, எண்ணெயை மட்டுமல்ல எந்த ஒரு பொருட்களையுமே அமெரிக்காவிற்கு விற்க முடியாது என்று ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்திருக்கிறார். பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தயாராகவில்லை என்றால் மொத்த பொருளாதாரமுமே முடக்கப்படும் நெருக்கடி உருவாகும் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக உக்ரைனை ரஷ்யா ஊடுருவிய விடயம் இன்று உலக அரசியலாக மாறியிருக்கிறது. உக்ரைன் ஆதரவு, ரஷ்ய ஆதரவு அப்படின்னு சொல்லி உலகம் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து நிற்கிறது. இந்த நிலையில் ஐரோப்பா சார்பில் பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ரோன் முன்வைக்கின்ற பல திட்டங்கள் போர் பதற்றத்தை அதிகரித்து வருகின்றன. உக்ரைனுக்கு தன்னுடைய நாட்டு வீரர்களை அனுப்ப திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்ற மெக்ரோன் உக்ரைன் விடயத்தில் பிற ஐரோப்பிய நாடுகளினுடைய ஆதரவையும் நாடியிருக்கிறார். ஆனால் இத்தாலிய பிரதமரான ஜோர்ஜியோ மெலோனி உக்ரைனுக்கு தன்னுடைய நாட்டு வீரர்களை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே கூறிவிட்டார். இந்த நிலையில் உக்ரைனுக்கு தங்கள் நாட்டு ராணுவ வீரர்களை அனுப்ப பிரான்ஸ் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. நாங்கள் அமைதியாக எங்கள் நாட்டில் வாழ்ந்து வருகிறோம், இன்னொரு நாட்டுக்காக போரிடச் சென்று உயிர் விடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. சனிக்கிழமையன்று பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உக்ரைனுக்கு தங்கள் நாட்டு ராணுவ வீரர்களை அனுப்ப எதிர்ப்பு தெரிவித்து பிரான்ஸ் மக்கள் ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உக்ரைனுக்காக நாங்கள் சாக முடியாது, மெக்ரோன் நேட்டோவை விட்டு உடனே வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லி கூறுகின்ற பதாதைகளுடன் மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதை காட்டுகின்ற காட்சிகள் வெளியாகி உக்ரைன் நிலைப்பாடு தொடர்பில் மெக்ரோனுக்கு பிரான்சுக்குள்ளேயே எதிர்ப்புகள் எழ ஆரம்பித்திருக்கின்றன என்ற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.